மௌலுது ஓதாதவங்க எல்லாம் காபீர்னு அறிவிச்சிருக்காங்க. மௌலுது ஓதாதவர்கள் எல்லாம் காபீர்களா? ஜெகதாபட்டினம் இமாம் பயான் பண்ணிருக்காரு. இஸ்லாத்தை தருவன ஒரு பையன் போய் கேட்டிருக்கான், என்ன இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீ உன்னையும் கெடுத்துட்டாங்களா அவங்க? அவன் சின்ன பையன், அவன் விவரமா பேசுறான். அவன் கேட்டிருக்கிறான், ஏன் நான் ஏன் அங்கே போய் சேர்ந்தேன் தெரியுமா அப்படின்னு இருக்கிறான். சொல்லுடா. சரி, நீங்க மதுகப்பை பின்பற்ற சொல்றீங்களா? ஆமாடா, மதுகப்பை தான் பின்பற்றணும். சரி, நான் இஸ்லாத்தை தழுவி வந்துட்டேன், இப்ப நான் எந்த மதுகப்புல சேர? கம்பெனில சேரவா, அனபில சேரவா, மாலிக்கில சேரவா, சொல்லுங்க அப்படின்னு இருக்கான். உன்னையும் கெடுத்து நாசமாக்கிட்டாங்க. அதுல நீ எந்த ஏரியாடா? நான் கோட்டைப்பட்டினம். அப்ப நீ சாமியா தானே இருப்ப நீனு அப்படின்னு அவரு. பாத்துக்கிறங்க, இஸ்லாத்தை தழுவுனவன் எந்த மதுகப்பு சொல்ல முடியுமா? உன்னால ஆதாரம் காட்ட முடியுமா? விவரம் புரியாத சில பேக்குகள் என்ன செய்து வந்து நம்மள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மதுகப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மதுகப்பு, அந்த அளவுக்கு நீங்க நம்பி வச்சிருக்கீங்க மதுகப்ப. உங்களுக்கு உள்ள நம்பிக்கையினுடைய அந்த விஷயத்தை பார்த்து எங்களுக்கு புல்லரிச்சு போச்சு. மதுகப்பு என்ற குப்பைகளை பத்தி பேசுவோமா? என்னன்னு கேட்டா, மதுகப்பு எல்லாம் இமாம்கள் சட்டங்களை எடுத்ததெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில தான். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் எடுத்தாருன்னு ஆதாரம் காட்ட முடியுமா? தொழுகை எப்படி முடிக்கணும்னு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில மதுகப்புல விளக்கு எழுதி வச்சிருக்கீங்கல்ல, எங்களுக்கு தெரியாதா? தொழுகை முடிக்கிறது சலாம் சொல்லி முடிக்கணும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. தக்பீர் தஹ்ரீமாவை சொல்லி தஸ்லீம் சலாம் கொடுத்து தொழுகை முடிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் தான் தொழுகை முடியும். ஆனால் இவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? தொழுகையை முடிக்கிறதுக்கு நீங்க வந்து தொழுகை முடிக்கிறதா சலாம் கொடுக்க தேவையில்லை, யாரையாவது திடீர்னு கூப்பிடலாமா, இங்க வாங்க பாய், அப்துல் காதர் பாய் நல்லா இருக்கீங்களா, தொழுகை முடிக்கிறது. திடீர்னு இல்லைன்னா என்னத்தையும் விரட்டுறது, சூ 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 அப்படின்னு விரட்டி விடு, நான் நிறைய விரட்டு போ, தொழுகை முடி, இப்படியும் முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேண்டுமென்றே, நல்லா கவனிங்க, வேண்டுமென்றே காற்றை பிரிய விட வேண்டும். ஜமால் எதிர்த்து விளக்கம் சொல்லுங்க, எந்த ஹதீஸ்ல இருந்து இதை எடுத்தீங்கன்னு. இதை வந்து நீங்க வந்து பாடம் நடத்துங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? மதுகப்பு பாடத்தை ஹஜரத் தொழுகை நடத்திக்கிட்டு இருப்பாரு, டர்ருன்னு ஒரு சவுண்ட் கேட்டா தொழுகை முடிஞ்சிருச்சுடா, எந்திரிச்சு போயிருவாங்க எல்லாம். என்னன்னு கேட்டா வேண்டுமென்றே என்ற வார்த்தையெல்லாம் கிடையாது, பொய். நம்ம இட்டு கட்டுறோமா, நம்ம மேல இட்டு கட்டு.
அது அவர் சொல்றது வேண்டுமென்ற வார்த்தையெல்லாம் கிடையாது. அப்படி வேண்டுமென்றே காட்டிவிட சொல்லி ஹதீஸ்ல கிடையாது, அந்த மதுகபு நூல்ல கிடையாது, அது வந்து பொய்யா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற சொல்றாரு.
ஒரு ஆளுக்கு அத்தையாத்தெல்லாம் ஓதி முடிஞ்ச பிறகு ஒது முறிகிற சூழ்நிலை வந்தால் அவருடைய நிலைமை என்ன? இது கேள்வி. அவரு தொழுகை கூடும், ஆனாலும் இவர் வாஜிபை விட்டதா மறுபடியும் திருப்பி தொழ வேண்டும் என்கிற விவரம் இருக்கிறதே தவிர அதுக்காக வேண்டி வேணுமுறை இப்படி செய்யலாம் அப்படிங்கறதல்ல. இது வேணுமுறை இப்படி செய்யலாம் அப்படிங்கறதல்ல. இது வேணுமுறை இப்படி செய்யலாம் அப்படிங்கறதல்ல. இது இவர்களாகவே உண்டாக்கி கொண்டது, இவர்களாகவே உண்டாக்கி கொண்டது, இவர்களாகவே உண்டாக்கி கொண்டது.
அப்படியே திணறாரு, வேண்டும் என்றெல்லாம் கிடையாதுன்னு. அதையும் வந்து அரபு டெக்ஸ்டோடைய பாருங்க. கூட்டத்தினுடைய இறுதிக்கு வந்துட்டோம். வேண்டுமென்றே காட்டி விடலாம், அருமையான ஒரு சட்டம். அது வந்து ரத்துல் முஹ்தார் அப்படின்ற நூல்ல தொழுகை எப்படி எப்படிலாம் முடிக்கலாம்னு நமக்கு வழி காட்டுறாங்க. அற்புதமான வழி, அல்லாஹ்வுடைய தூதர் அடிப்படையில காட்டுறாங்களாம். பரலான தொழுகை, நஃபிலான தொழுகையோ தொலை துவங்குவது அல்லது வேற ஒரு திடீர்னு போய் ஒரு தொழுகையை தொழுகிறலாமா, அப்படி செஞ்சுக்கலாம். அல்லது அப்படின்னு ஒரு வெடி சிரிப்பு ஒண்ணு சிரிக்கிறது, அப்படி அஜர்த்து சிரிச்சிட்டாருன்னா முடிவு பண்ணிட வேண்டியதான், அஜர்த்து முடிச்சுட்டாரப்பா அப்படின்னு. அல்லது வேண்டுமென்றே காற்று விடுவது இருக்கா? அவ் யுஹுதிசு அம்தன், வேண்டுமென்றே காற்று விடு. தெல்ல தெளிவா இருக்கு. நாம இட்டு கட்டிட்டோமா, எங்களுக்கு என்ன தேவை வந்துச்சு இதை இட்டு கட்ட? அப்ப இப்படி எடுத்துக்கொண்டீர்களே, ஆனா இப்படி விடிய விடிய இருக்கு கிளிப்பிங், இன்னும் வந்து ஒரு 200 கிளிப்பிங் கிட்ட இருக்கு. இது போடுறதுக்கு 4 நாள் ஆகும், இதை ஃபுல்லா போட்டு காட்டுறதுக்கு. இப்ப நம்ம முடிவுக்கு வருவோம்.